கெம்பட்டி குல அன்பர்களின் கனிவான கவனத்திற்கு ஆண்டுதோறும் நடைபெற்று வரும் நமது கெம்பட்டி குலதெய்வ கழுவாடி பொங்கல் விழா வரும் பதினான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை மிகச் சிறப்பாக நடைபெற உள்ளது என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நிகழ்ச்சிகள் பதிமூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து மணி முதல் இரவு ஏழு முப்பது மணி வரை சூலூர் ஈஸ்வரன் கோவிலில் இருந்து கரகங்கள் அலங்கரித்து சுவாமி கோவில் வீட்டிற்கு அழைத்து வந்து புடவைக்காரி அம்மனுக்கு சிறப்பு பூஜை வழிபாடுகள் நடைபெறும். பதினான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் புதன்கிழமை காலை ஒன்பது முப்பது மணி முதல் மதியம் பனிரெண்டு முப்பது மணி வரை கோவில் வீட்டிலிருந்து பொங்கல் பானைகளை ஊர்வலமாக அழைத்து வந்து குலதெய்வத்திற்கு பொங்கல் வைத்தல். சிறப்பு அலங்காரத்தில் கெம்பட்டி குலதெய்வம் குருநாத சுவாமிக்கு தீபாராதனை வழிபாடு நடைபெறும். மதியம் சிறப்பு அன்னதானமும் நடைபெறும். பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி மாதம் இரண்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை மதியம் பனிரெண்டு மணி அளவில் கருப்பராயனுக்கு படையலுடன் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். கழுவாடி பொங்கல் வழிபாட்டிற்காக இந்த ஆண்டு மாங்கல்ய வரியாக ரூபாய் ஆயிரம் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. எனவே மாங்கல்யதாரர்கள் அனைவரும் மாங்கல்ய வரி மற்றும் அன்பளிப்புகளை பண்டிகைக்கு முன்பாகவே வழங்க வேண்டும் என தெரிவித்துக் கொள்கிறோம். குருநாதர் சுவாமி கோவில் நித்திய பூஜை மற்றும் சிறப்பு பூஜைகள் நன்முறையில் நடத்திட எல்லா வகையிலும் ஒத்துழைப்பும் நல் ஆதரவும் வழங்கிய நல் உள்ளங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரும் தங்கள் குடும்பத்துடன் வந்து கலந்து கொண்டு குருநாதரின் அருளால் குறைகள் நீங்கி மனமகிழ்வோடு வாழ அன்புடன் அழைக்கின்றோம். இப்படிக்கு கோவில் கமிட்டியார், குருநாத சுவாமி கோவில், சூலூர்.